அன்பு நேயர்களே, நாளைக்கு வைகாசி மாதம் செவ்வாய்க்கிழமை ரோகிணி நட்சத்திரம். இந்த செவ்வாய்க்கிழமை என்பது முருகனுக்கு உரிய நாள் அப்படின்னுட்டு தெரியும். நாளைக்கு 5 விசேஷங்கள் நாளைக்கு இருக்குது. ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே வரேன் பாருங்க. ஒன்று கௌரி விரதம், புன்னாக கௌரி விரதம் அப்படி என்று சொல்லப்படுகின்ற ஒரு அற்புதமான விரத நாள் நாளைக்கு. ரெண்டாவது சிவகாசின்னுட்டு ஒரு ஊர் இருக்குது. இந்த பட்டாசெல்லாம் செய்கிறாங்க இல்லையா, அந்த சிவகாசி, சிவகாசி என்னாலே என்ன அர்த்தம்? சிவன் ப்ளஸ் காசி. காசியில் இருக்கக்கூடிய அதே சிவன் இந்த ஊருக்கு வந்து அங்கேயே நிலை பெற்று நின்றதால் அதற்கு சிவகாசி என்னட்டு பெயர். ரொம்ப புகழ்பெற்ற ஒரு கோயில், காசிக்கு நிகரான ஒரு தலம். 16ஆம் நூற்றாண்டிலே அரிகேசரி பராக்கிரம பாண்டியன் அப்படின்னுட்டு ஒரு பாண்டியன் காசிக்கு போய் ஒரு சிவலிங்கத்தை எடுத்துக்கிட்டு பிரதிஷ்டை பண்ணுறதுக்காக வர்றார். வருகின்ற பொழுது இந்த ஊரில் அவர் கொஞ்ச நேரம் இளைப்பாறுவதற்காக அந்த சிவலிங்கத்தை வச்சுட்டு இளைப்பாறுகின்றார். திரும்ப அந்த சிவலிங்கத்தை அங்கேருந்து எடுக்கவே முடியல. உடனே அங்கேயே ஒரு கோயில் கட்டுகின்றான். அப்படி கட்டப்பட்ட கோயில்தான் காசி விஸ்வநாதர் கோயில், சிவகாசி விஸ்வநாதர் கோயில். காசியில் இருக்கிற அதே விஸ்வநாதர், பார்வதி விசாலாட்சி இந்த இடத்துல இருக்கிறாங்க. அதாவது ஒரு வில்வ மரத்து கீழே தான் இந்த சிவலிங்கத்தை அவர் வைக்கிறார். சிவனுக்கு உரிய வில்வ மரத்தின் கீழே வைத்ததாலே அங்கேயே நிலை பெற்று இந்த ஊர் மக்களுக்கு அருள் தருவதற்காக அந்த காசி விஸ்வநாதரே இங்கே வந்து எழுந்தருளியதாக அந்த தலபுராணம் கூறுகிறது. பின்னால மதுரை நாயக்க மன்னர்கள் நிறைய திருப்பணி செய்திருக்கின்றார்கள். இந்த கோயிலிலே வைகாசி உற்சவம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அது நாளைக்கு ஆரம்பம். இது ஒரு சிறப்பு. அதே மாதிரி மன்னார்குடியில் பார்த்தோம்னா ஸ்ரீ வித்யா ராஜகோபாலன் ரொம்ப அற்புதமாக பார்க்க பார்க்க பரவசமாக இருப்பார் அந்த பெருமாள். அவருக்கு நாளைக்கு ஒரு விழா. திருத்தணி முருகன் செவ்வாய்க்கிழமை இல்லையா, திருத்தணி முருகனுக்கு பால் அபிஷேகம். அது மட்டும் இல்லாமல் வைணவத்தில் இந்த ரோகிணி நட்சத்திரம், அதுவும் வைகாசி ரோகிணி, திருக்கோட்டியூர் நம்பி, திருக்கோட்டியூர் நம்பின்னா ராமானுஜருக்கு குரு, அவருக்கு நாளைக்கு திருநட்சத்திர தினம், அவருடைய அவதார நட்சத்திரம். இப்படி பல சிறப்பு இந்த செவ்வாய்க்கிழமை இருக்கு. அதில் இந்த முக்கியமாக இந்த கௌரி விரதம், புன்னாக கௌரி விரதம். அந்த புன்னாக கௌரி விரதம் என்பது எவ்வளவு உயர்வானது, அதை எப்படி நம்ம கடைபிடிப்பது. நாளைக்கு கொஞ்சமாவது அம்பாளை நினைக்கணும் இல்லையா? முருகனையும் அம்பாளையும் அந்த பரமேஸ்வரனையும் நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ரொம்ப அருமையான விரதம். இந்த விரதத்தை யார் இருப்பார்கள் என்று சொன்னால் பெரும்பாலும் பெண்கள். வீட்டில் அவங்க தான் இருக்கிறாங்க. அதனால் பெரும்பாலும் இந்த விரதத்தை பெண்கள் கடைபிடிப்பார்கள்.
இதனுடைய பலன் என்ன அப்படின்னு பார்க்கணும். ஒரு விரதத்துக்கு பலன் இருக்குது இல்லையா? என்ன பலன்? ஒரு நிம்மதியான வாழ்க்கை. அதுதானே நமக்கு இன்னைக்கு தேவை. இன்னைக்கு எது இருந்தாலும் கூட ஒரு மனிதனுக்கு 1000 இருந்து வசதிகள் இருந்தும் மனதில் ஒரு அமைதி இல்லை என்று சொன்னால் அந்த வசதிகளோ அந்த ஆயிரக்கணக்கான ஐஸ்வர்யங்களோ அவனுக்கு பயன்படுவது கிடையாது இல்லையா? நல்ல ஒரு அருமையான ஒரு படுக்கையிலே படுத்து தூங்கினாலும் கூட மனதிலே கவலை இருந்து விட்டால் அந்த கவலையினாலே எவ்வளவு உயர்வான படுக்கையாக இருந்தாலும் அவனுக்கு தூக்கம் வராது. எவ்வளவு சுவையான உணவாக இருந்தாலும் அந்த உணவு உள்ளே செல்லாது. அப்போ மகிழ்ச்சி, ஆனந்தம், நிம்மதி அதுதான் வேணும். அந்த நிம்மதிக்கு மனம் சஞ்சலம் இல்லாமல் இருக்கணும். மனம் தானே ரோகிணி என்னாலே என்ன ஆயிடுச்சு? சந்திரன் உச்சமடைகின்ற இடம் இல்லையா? அப்போ சந்திரனாகிய மனம் சலனமில்லாமல் வெளிச்சமாக இருக்க வேண்டும், தெளிவாக இருக்க வேண்டும். அந்த தெளிவை அம்பாள் தருவாள் என்பதனாலே இந்த கௌரி விரதமானது ரொம்ப உயர்வானதாக கருதப்படுகிறது. ஒரு நிம்மதியான மன வாழ்க்கை, குடும்பத்திலே ஒரு மிகச்சிறந்த அமைதி, அதுக்கு காரணமாகிய பொருளாதாரத்திலே குறிப்பிடத்தக்க முன்னேற்றம், கணவருக்கு நல்ல ஆயுள் பலம், குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலம், நல்ல படிப்பு, நல்ல உத்தியோகம், அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை. இதை விட வேற என்னங்க வேணும்? இவ்வளவும் தரக்கூடியவள் யார் என்று சொன்னால் சாட்சாத் அந்த அம்பாள் தான். கௌரி என்னட்டு அவளுக்கு பெயர். அந்த அம்பாள் இத்தனை ஐஸ்வர்யங்களையும் தருகிறாள். நம்ம என்னன்னா ஐஸ்வர்யம்னா காசு பணம் பண்ணு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. ஐஸ்வர்யம்னா எல்லாமே ஐஸ்வர்யம்தான். நோய் நொடி இல்லாமல் இருந்தால் அது நமக்கு வெல்த்தை விட ஹெல்த் அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு சிறப்பானது. இப்படி பலவற்றையும் தரக்கூடியவள் அந்த கௌரி. நல்ல ஆயுள் பலம், நல்ல ஆரோக்கியம். இந்த ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஆரோக்கியம் இவைகளெல்லாம் தரக்கூடிய ஒரு அற்புதமான விரதம் தான் இந்த புன்னாக கௌரி விரதம். இதனுடைய விஷயம்னா வீட்டில் உள்ளவர்களுக்கு ஆரோக்கியமெல்லாம் ஏற்படும். ஏற்கனவே நோய் உற்றிருந்தவர்கள் இருந்தால் அவர்கள் நலம் பெறுவார்கள். இதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு கலசம் வச்சு அதில் அழகாக நம்ம உள்ள தீர்த்தத்தை வச்சு அதில் ஒரு முக்கியமான அந்த பொருள்கள், இந்த ஏலக்காய், எலுமிச்சம்பழம் இவைகளெல்லாம் போட்டு அதுக்கு மேலே ஒரு தேங்காயை வச்சு அந்த மஞ்சள் குங்குமம் எல்லாம் பூசி அதற்கு பூ எல்லாம் சாத்தி ஒரு அற்புதமான வஸ்திரத்தை சார்த்தி அதில் அம்பாள் எழுந்தருளை பண்ணி அந்த அம்பாளுக்கு தேவையான அந்த நைவேத்தியங்களெல்லாம் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பூஜையை போட்டு விரதம் இருந்து அந்த பிரசாதத்தை எல்லாம் சாப்பிடலாம். இல்லாவிட்டால் மாலையிலே அருகாமையில் உள்ள ஒரு அம்மன் கோயில் அல்லது சிவபெருமான் கோயிலில் அம்பாள் சன்னதி, அங்கே சென்று விளக்கேற்றி வணங்கி வரலாம். இதெல்லாம் புன்னாக விரதத்தினுடைய ஒரு தாத்பரியம். புன்னை மரத்தடி அதில் செய்ய வேண்டிய விரதம். ஆனால் இப்போ நம்ம எங்கே அதை தேடி போகிறது? புன்னாக கௌரி விரதம்னாலே புன்னை மரத்தடியிலே மேடை அமைத்து அந்த மேடையை பூக்களால் அலங்கரித்து அந்த அம்பிகையினுடைய கலசத்தை வைத்து அல்லது அம்பிகையினுடைய படத்தை வைத்து விரதமிருந்து பூஜித்து நிறைவேற்ற வேண்டிய ஒரு விரதம். அந்த அம்பிகைக்கு தேவையான 16 வகையான உபசாரங்களை செய்து பூக்களாலே அவளுடைய திருநாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்து செய்ய வேண்டிய ஒரு விரதம். ஆனால் அவ்வளவெல்லாம் நம்மளால் செய்ய முடியாது இல்லையா? அதனால் ரொம்ப சிம்பிளாக நாளைக்கு வீட்டில் பூஜை அறையில் ஒரு அம்பாளை கலசத்திலே ஆவாகனம் பண்ணலாம், இல்லை படத்துக்கு பூமாலை போட்டு அல்லது புஷ்பங்களை சாற்றி ஏதேனும் ஒரு நிவேதனத்தை செய்து அம்பாளினுடைய அருளை வேண்டி நமக்கு என்ன அம்பாள் தோத்திரங்கள் தெரியுமோ அதை சொல்லி நம்ம வழிபடலாம். அப்படிப்பட்ட உயர்வான ஒரு விரதம், மகத்தான பலன்களை தரக்கூடிய மங்கள விரதம் நாளைக்கு புன்னாக கௌரி விரதம். மறந்துவிட வேண்டாம்.